ஹாய் காய்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா Vanakkam foods அப்படிங்கிற ஒரு செட்டிநாடு ரெஸ்டாரண்ட்டுக்கு நம்ம நண்பர் சிட்னியில் வந்து இறங்கினோடனே ராஜா ப்ரோ வந்து சாப்பிட முறையாக வந்து இறங்கினோடனே வந்து கூட்டிகிட்டு வந்துட்டார். சிட்னி வந்தோடனே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கவனிப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த பிளேஸுமே இருந்துச்சு. நமக்கு வந்து டவுட் ஆயிடுச்சு, என்னடா சிட்னியில் இருக்கமா இல்லை வந்து மதுரையில் இருக்கமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு டவுட்டு. அப்படி தாங்க இந்த இடம் இருந்துச்சு. நான் சும்மா ஹைப் கொடுக்கல, அந்த இடத்தோட வைபே அப்படி தான் இருந்துச்சுன்னு பார்த்துக்கங்களேன். ரேட்டுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஓரளவுக்கு அஃபோர்டபுளாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த கடைக்கு நாங்கள் வந்தோடனே எனக்கு வந்து அந்த ஆம்பியன்ஸே வந்து நம்ம ஊரில் இருக்க அந்த ஃபீல் வந்துச்சு. ஸோ இங்கே வந்து அவங்களோட டிசைன்ஸாக இருக்கட்டும், டெக்கரேஷன்ஸாக இருக்கட்டும், நம்மளோட சினிமா நடிகர்களோட ஃபோட்டோ எல்லாமே வந்து பேஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அவங்க குக் பண்ணுற விதமாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா லைக் நம்ம ஊர் ஃபீல் அப்படியே கிடச்சிது. ஒரு ஃபாரின் கண்ட்ரி ஆஸ்திரேலியாலேயா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இருந்துச்சு. கூட்டம் பார்த்தீங்கன்னா அலமோதிட்டு இருந்துச்சுங்க. அவங்களோட ஓப்பனிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா Friday, Saturday, Sunday evening 5 PM to 10 PM தான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. மற்ற எந்த வீக் டேஸ்லேயும் அவங்க ஓப்பன் கிடையாது. ஸோ இந்த 3 நாள் தான். நீங்களுமே வந்து சிட்னி போனீங்கன்னா இல்லை வந்து சிட்னியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரேட்லாம் பார்த்தீங்கன்னா பரோட்டா வந்து 2 நம்பருக்கு வந்து $6, அதே மாதிரி குழம்பு எதாக இருக்கட்டும் $9 அப்படிலாம் இருந்துச்சு. நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா இந்தளவுக்கு அஃபோர்டபுளாக கிடையாது. நியூசிலாந்தில் வந்து சூப்பர் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். அது இல்லாமல் இவ்வளோ தமிழ் மக்கள் வந்து ஒரு தமிழ் உணவகத்தில் சாப்பிட்டுட்டு இருக்கிற ஃபீல் வந்து நான் பார்த்ததில்ல. ஸோ அதனால் எனக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மாதிரியே அப்படியே ஃபீல் இருந்துச்சு. ஆக்சுவலாக ஒரு மணி நேரம் நாங்கள் ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் எங்களுக்கு ஃபுட் வந்துருச்சு. ஸோ நம்ம ஸ்டார்டராக பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் சூப்பு நல்லா நல்லியாக போட்டு சூப்பும் தரமாக இருந்துச்சு. நல்லா சுட சுட வந்து வந்துருந்துச்சு. ஆக்சுவலாக அதுக்கப்புறம் இங்கே நிறையா வந்து ஹோம்மேட் ஜூஸே பண்ணுறாங்க. நிறையா ரோஸ் மில்க்கு, அப்புறம் வந்து சப்போட்டா சேக் இருக்குது, அதே மாதிரி மேங்கோ லஸ்ஸியும் இருந்துச்சு. ஸோ எல்லாமே நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஒரு சேக் வாங்கிட்டோம். ஸோ நம்ம என்னென்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா பரோட்டா, ஆட்டுக்கால் பாயா வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் வாங்கியிருந்தோம், மட்டன் வாங்கியிருந்தோம். அதுவும் இல்லாமல் வந்து கறி தோசையும் வாங்கியிருந்தோம். நல்லாயிருக்கும் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதனால் அதுவுமே வாங்கியிருந்தோம். ஸோ எல்லாமே வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். சாரிங்க, முக்கியமான ஐட்டத்தையும் சொல்லவே மறந்துட்டேன். கூட வந்து பிரியாணியும் வாங்கியிருந்தோம். வாங்க அப்படியே பிரியாணிலேருந்து நம்ம வந்து அப்படியே ஆரம்பிக்கலாம். இங்கே நான் ஃபீல் பண்ணது பார்த்தீங்கன்னா என்னென்னா, உங்களுக்கு வந்து கூட்டத்தில் நின்று நீங்கள் ஆர்டர் பண்ணி உங்கள் கைக்கு ஃபுட் வர்றதுக்கு வந்து கொஞ்சம் வந்து டைம் எடுக்குது. அவ்வளோ க்ரௌட் இருக்குது அப்படின்னு சொல்ல வரேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபுட் எல்லாமே ரொம்ப தரமாக தான் இருந்துச்சு.
ஸோ அப்படியே நம்ம ராஜ்கிரண் வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி நானும் ராஜா ப்ரோவும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பாடு வந்து உண்மையிலே சொல்கிறாங்க நல்லா தரமாக தாங்க இருந்துச்சு. பட் என்ன கொஞ்சம் டிலே ஆகி வர்றதுனால லைட்டாக ஆறி போயிடுது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் இது இல்லாமல் இருந்தால் இன்னுமே பட்டாசாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. நமக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஐட்டம் ஆர்டர் பண்ணி வச்சதுனால வந்து எதரா சாப்பிட்றது அப்படிங்கிற டவுட் ஆயிடுச்சு நமக்கு. இதை சாப்பிட்றதா இல்லை அதை சாப்பிட்றதா அப்படிங்கிற அளவுக்கு நல்லா இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஸ்டைலில் பரோட்டாவை பிச்சு போட்டு குருமா ஊற்றி நம்ம ஊர் ஸ்டைலில் அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே சாங்ஸ் ப்ளே பண்ணியிருந்தாங்க, சொல்லவே மறந்துட்டேன். 90s 80s songs தான் பாடிட்டு இருந்துச்சு இளையராஜா அண்ட் எஸ்பிபி. அதுவுமே இந்த உணவகத்துக்கு வந்து மாஸ் கூட்டுச்சுங்க. சிட்னியா மதுரையாங்கிற டவுட் வந்து வந்துருச்சு. நம்ம சாப்பிட்டு பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த செட்டிநாடு ஃபீல் வந்துச்சு. ஓனருமே பார்த்தீங்கன்னா வந்து காரைக்குடிக்காரர் தான் அப்படின்னு சொன்னார் நம்ம நண்பர். அதனால் வந்து நீங்கள் சிட்னியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து போயிட்டு ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். பட் மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆம்பியன்ஸாக இருக்கட்டும் எல்லாமே ஒரு நம்ம ஊர் ஃபீல் கிடைக்குங்க. ஃபாரினில் இருக்கிற ஃபீல் வந்து நமக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா ஸ்பேசியஸாக தாங்க இருக்குது. ஒரு 100 பீப்புளை ஈஸியாக அக்காமடேட் பண்ணுற அளவுக்கு இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து ஆஸ்திரேலியன் சீரியஸ் ஆஸ்திரேலியாவை பற்றி நிறையா நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Cheers guys.